ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே ரொம்பவுமே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்னோட ஒன் டே ரொட்டீனை பார்த்துட்டு சில டிப்ஸுமே ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் லைக் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. என்ன தான் நம்ம விதவிதமாக நான்வெஜ்ஜு, கறி குழம்பு, முட்டை குழம்பு, சாம்பாருன்னு செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த சுண்டல் போட்டு நல்லா நம்ம ஊர் ஸ்டைலில் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்றதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் காலையிலே இன்றைக்கி சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே உள்ள ஸ்கூல் பிள்ளைங்க அந்த பிக்னிக் மாதிரி வரிசையாக க்யூவில் நின்று போனாங்க. அவங்க அந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் ஒரு அலாட் கோட் மாதிரி போட்டுமே போயிட்டு இருந்தாங்க. என் பொண்ணுகிட்டையும் பையன்ட்டையும் நான் காமிச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்களும் இப்படி தான்டா ஸ்கூலுக்குலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் வந்து லெமன் சாதம், அதுக்கப்புறம் வந்து தக்காளி சாதம், காலிஃப்ளவர் ஃப்ரை, முட்டை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கிராசரி, பழங்கள், காய்கறிகள்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அதுக்காக கிளம்பிட்டோம். சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருந்தோம். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போங்க. அது வந்து சில பேர்த்துக்கு நம்ம சுற்றில உள்ளவங்களுக்கு வந்து பிடிக்காது. நம்ம நல்லா அந்த விஷயத்தை முன்னேறி போய்க்கிட்டே இருப்போம். நம்ம எடுத்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியாகவுமே இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அமைதியாக கம்முன்னு இருப்பாங்க. எப்படா நம்ம அந்த நம்ம எடுத்த முயற்சியிலேருந்து அந்த இடத்துலேருந்து கீழே விழுவோம் அப்படின்னே சொல்லி சில பேர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வளர்ச்சியை வந்து நம்ம எப்படியாவது தடை பண்ணிடணும் அப்படின்றது அவங்க மெயின் ரீசனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்த முயற்சியில் வந்து என்றைக்காவது டவுன் ஆகும்போது அப்போ தாங்க வாயை திறப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, நான் தான் அப்போயே சொன்னேனே, நீ தான் கேட்காம திரும்ப திரும்ப இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த, இப்போ பார்த்தியா எவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, இதனால எவ்வளோ மன கஷ்டமாயிடுச்சு பார்த்தியா, இதோட இது இந்த விஷயத்தை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ரொம்பவே டிமோட்டிவேட் பண்ணி நம்மளை டவுன் பண்ண பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் அசந்துடவே கூடாதுங்க. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நான் என் விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பேன்ற மாதிரி நீங்கள் ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் எடுத்த முயற்சியை வந்து கைவிடவே கூடாது. அவங்க பாட்டில் சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வழியை பார்த்து போய்க்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் எடுத்த காரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. வந்து சூப்பர் மார்க்கெட்டில் மாம்பழம் பார்க்கவுமே நம்ம ஊர் ஞாபகம் வந்துருச்சு. சரி மாம்பழமே வாங்கலாம், இப்போ நம்ம ஊர்லலாம் சீசனாக இருக்குமே, சரி இங்கேயுமே ஒரு மாம்பழம் வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேக்கு ரெடியாக வந்து ரெடிமேட் கேக்காகவே பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம வேணுன்னா அப்போயே வந்து குயிக்காக வாங்கிக்கிறலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோம்மேடு கேக் மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பர் மார்க்கெட்டே ஒரு ரவுண்டு அடிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செக்ஷன் தான். இந்த கிச்சன் வேர் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா செம்ம கலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு, வாங்கணும் போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் கொஞ்சம் போல் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். சிக்கன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா, வாழைப்பழம், கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, லெமனு, பிள்ளைங்களுக்கு வந்து பன்னு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தோம்.
அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெடிமேடாகவே வந்து பாஸ்தா அந்த மாதிரிலாம் சாலட்லாம் பண்ணிலாம் வச்சுருந்தாங்க. அதுவுமே பிள்ளைங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சமான குவான்டிட்டிலேயே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீட்டில் வந்து ஹீட் பண்ணி கொடுத்தேன். அதையுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டேஸ்ட்டு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வாங்கிட்டு வந்த சிக்கனை வந்து எப்படி அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு டக் டக்குன்னு கட் பண்ணி எடுத்துட்டு நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியும் சிக்கன் குழம்புமே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்திங்கன்னா குக்கரில் பார்த்திங்கன்னா இன்னும் இண்டக்ஷனில் தாங்க எங்களோட குக்கிங் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இண்டக்ஷனில் தான் சரி எப்படியாவது சிக்கன் பிரியாணி செஞ்சு இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அதை தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம வீடியோவில் ரெசிபிலாம் இருக்குது நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி. ஸோ அதனால் நான் ரெசிபியை வந்து டீப்பெல்லாம் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ நம்ம சீரக சம்பா ரைஸில் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியே பண்ணியாச்சுங்க. நல்லா மதுரையில் காரசாரமாக பரோட்டா கறி குழம்புன்னு சாப்பிட்டுட்டு இங்கே வந்துட்டு வெறும் ப்ரெட்டு ரொட்டின்னு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இருக்கிற இடத்துக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து மாறிக்கிறணும், அதுதான் வந்து நல்லது. நிறைய பேர் நம்ம வந்து என்ன தெரியுமா நினைப்போம், இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கியிருக்கோம்னா உடனே அந்த விஷயம் நடக்கணும். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் நடக்கலை, அதனால் இப்போ அப்படியே விட்டுட்டேன், என்னத்த அப்படின்ற மாதிரி ரொம்ப டவுனாக பேசுவாங்க. அந்த மாதிரி பேசவே கூடாது. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். அப்போனா வந்து நீங்கள் வந்து உங்களையே வந்து நம்பலைன்னு தான் அர்த்தம். உங்களையே நீங்கள் நம்புனீங்களா நம்மளால் முடியும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் நம்பி பாருங்கள். நீங்கள் எடுத்த காரியத்தை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. இது கண்டிப்பான உண்மை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அவசரப்பட்டு போகிற செங்கல் வந்து கோவிலோட அடித்தளத்திலேயே தங்கிருமா. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வெயிட் பண்ணி வர கல் வந்து கோயிலோட கோபுர கலசத்தில் போய் நிற்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்ம எந்த விஷயம் எடுத்தாலுமே பொறுமை ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் அவசியங்க. பொறுமையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் சூப்பரான வெற்றியை தான் நம்ம பார்ப்போம். ஸோ பிரியாணிக்கு தேவையான தண்ணி, மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பிரியாணியுமே சீரக சம்பா ரைஸில் வந்து பண்ணியாச்சு. நல்லா பொல பொலன்னு செம்ம டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே உள்ள கிளைமேட்டுக்கெலாம் அப்பப்போ சமைச்சு சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஸோ சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து குக்கும்பருமே வந்து கட் பண்ணி கொடுத்தாச்சு. அப்புறம் ஒரு சாயந்தரம் போல் வந்து பிள்ளைங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், அதையுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கோட வீக்கெண்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. ரொம்பவுமே பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஒரு ரிலாக்ஸிங்காக தான் போய்கிட்டு இருந்துச்சு. உங்களுடைய வீக்கெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.